السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: ثم لتسألن يومئذ عن النعيم. وعن رفاعة بن رافع رضي الله عنه قال: قام أبو بكر على المنبر ثم بكى. قام فينا رسول الله صلى الله عليه وسلم عام أول على المنبر ثم بكى فقال: سلوا الله العفو والعافية، فإن أحدا لم يعط بعد اليقين خيرا من العافية، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியங்களில் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று சொன்னால் உடலுடைய ஆரோக்கியம். இந்த உடலுடைய ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதனுடைய மதிப்பை நாம் விளங்கி அதை கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, நல்ல காரியங்களிலே நம்முடைய ஆரோக்கியத்தை பயன்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்களிலும் செயல்களிலும் சொல்லப்பட்ட விஷயங்களை பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு அல்லாஹ்விடம் ஆரோக்கியத்தை கேட்டுள்ளார்கள். தூங்கும் போதும், தூங்கி விழித்த போதும், தொழுகையில் இருக்கும் பொழுதும், தொழுகை முடிந்த பிறகும் பெரும்பாலான நேரங்களிலே அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை கேட்பவர்களாக, ஆரோக்கியத்தை கேட்பவர்களாக, தீனிலும் அல்லாஹ் எனக்கு ஆஃபியத்தை அளிக்க வேண்டும், துன்யாவிலும் எனக்கு ஆஃபியத்தை அளிக்க வேண்டும், ஆரோக்கியத்தை அளிக்க வேண்டும் என்பதாக பல சந்தர்ப்பங்களிலே பல விதமாக கேட்டுள்ளார்கள். நமக்கு அந்த விஷயங்களை கற்றுத் தந்துள்ளார்கள். எனவே கண்ணியத்திற்குள்ளே நாம் அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை கேட்க வேண்டும். அதோடு இன்னொரு புறத்திலே அந்த ஆரோக்கியத்திற்கு இடையூறு தரக்கூடிய விஷயங்களை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும்.
எந்த அளவு நாம் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதாக நினைக்கின்றோமோ அந்த அளவு அந்த ஆரோக்கியத்திற்கு இடையூறு தரக்கூடிய விஷயங்களை விட்டு நாம் ஒதுங்கியும் விலகியும் இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமாக எப்படியெல்லாம் துஆக்கள் செய்திருக்கின்றார்கள். ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பிறகு முதல் வருடம் மிம்பர் படியிலே ஏறி நின்றவர்களாக அழுதார்கள். சிறிது நேரம் அழுதுவிட்டு சொன்னார்கள், சென்ற வருடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மிம்பர் படியிலே நின்றார்கள். அவர்களும் அழுதார்கள். அழுதுவிட்டு சொன்னார்கள், சலுல்லாஹுல் ஆஃபியா வல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கேளுங்கள். ஃபஇன்ன அஹதன் லம் யுஅத பஅதல் யகீனி கைரன் மினல் ஆஃபியா. ஒரு மனிதருக்கு கொடுக்கப்படக்கூடிய செல்வங்களில் ஈமான் என்ற செல்வத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு செல்வம் என்று சொன்னால் அது உடலுடைய ஆரோக்கியம்தான் என்று சொன்னார். வாலிபத்திலே எந்த அளவு ஆரோக்கியம் இருக்குமோ அது வயோதிகத்திலே இருப்பதில்லை. ஆனால் வாலிபத்திலே ஒருவர் தன்னுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொண்டார், அவருடைய வயோதிகமும் அவருக்கு பயன்தக்கதாக நன்மையானதாக மாறிவிடும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே துஆக்களிலே கேட்டுள்ளார்கள். தொழுகையிலே துஆவுடைய இஸ்திஃப்தா, தொழுகை ஆரம்பத்திலே ஓதக்கூடிய துஆக்களிலே ஒரு துஆவில் இப்படி வருகிறது, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்தினி. கடைசியாக சொன்னார்கள், வஆஃபினி, யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை அளிப்பாயாக. அதே போன்று இரண்டு சஜிதாவுக்கு மத்தியிலே ஓதக்கூடிய துஆவில் அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஜுர்னி, அதன் கடைசியிலே வஆஃபினி, யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை அளிப்பாயாக. வித்ருடைய தஹ குனூத்துடைய துஆவிலே நாம் ஓதுகின்றோம், அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத். யா அல்லாஹ் நீ யாருக்கு ஆரோக்கியம் அளித்தாயோ அவர்களிலே எனக்கும் நீ ஆரோக்கியத்தை அளிப்பாயாக. இது போன்று காலை மாலை ஓதக்கூடிய துஆக்களிலே அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா, யா அல்லாஹ் நான் இம்மையிலும் மறுமையிலும் உன்னிடத்திலே நான் ஆரோக்கியத்தை கேட்கின்றேன். ஃபீ தீனி வ துன்யாய, என்னுடைய தீனிலும் நான் ஆரோக்கியத்தை கேட்கின்றேன். வ துன்யாய, என்னுடைய துன்யாவிலும் நான் ஆரோக்கியத்தை கேட்கின்றேன். கண்ணியத்திற்குரிய தீனிலே ஆரோக்கியம் என்று சொன்னால் பாவங்களை விட்டு ஒரு மனிதன் பாதுகாக்கப்பட்டிருக்கும். என்னுடைய துன்யாவிலே நான் ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறேன் என்று சொன்னால் உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், எதுவெல்லாம் ஆரோக்கியத்திற்கு இடையூறு தருமோ அது போன்ற அனைத்து விஷயங்களை விட்டும் யா அல்லாஹ் நீ என்னை பாதுகாத்துடுவாய். கண்ணியத்துக்குரிய அப்ப எந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கின்றார்கள், நம்ம எல்லாம் செய்ய சொல்லி இருக்கின்றார்கள். இது போன்ற துஆக்களை நாமும் ஓத வேண்டும். காலை மாலை ஓதக்கூடிய இந்த துஆக்களில் வரக்கூடிய இது போன்ற துஆக்களை சுன்னத்தான துஆக்களை நாம் ஓத வேண்டும். அதிலே ஒரு பெரிய ஒரு பலன் இருக்கின்றது. எப்படி நாம் காலை மாலை மருந்துகள் எடுத்துக்கொள்கின்றோமோ, நோயுள்ளவர்கள், தொடர் நோயாளிகளாக இருப்பவர்கள் காலை மாலை இரவு நேரங்களிலே தொடர் மருந்துகளை உட்கொள்கின்றோமோ, எடுத்துக்கொள்கின்றோமோ, அதிலே எந்த அளவு நாம் நம்பிக்கை வைக்கின்றோமோ கண்ணியத்திற்குரிய அதை விட அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்கள் செய்யக்கூடியவர்களாக, கேட்கக்கூடியவர்களாக ஆகிவிட வேண்டும். இரவு நேரத்திலே தூங்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை கேட்டுவிட்டு தூங்குவது. அல்லாஹும்ம ஹலக்த நஃப்ஸி வ தவஃபாஹா வ அன்த தவஃபாஹா, யா அல்லாஹ் நீதான் என்னை படைத்தாய், நீதான் என்னை கைப்பற்றுபவனாக இருக்கின்றாய். லக மஹ லக மமாத்துஹா வ மஹ்யாஹா, என்னுடைய உயிர் மரணிப்பதும் அது ஜீவித்திருப்பதும் அது உனக்காகத்தான் இருக்கின்றது. அல்லாஹு மஹ்யைத்தனி அல்லாஹு மஹ்யைத்தனி அல்லாஹு மஹ்ஃபதுஹா இன் அஹ்யைத்தனி, யா அல்லாஹ் என்னுடைய நீ உயிராக வாழ வைத்தாய், நான் இரவு தூங்குகிறேன், காலையில் எழுந்திருப்பது உன்னுடைய கைவசத்திலே இருக்கின்றது. ஒரு சமயம் நீ என்னை உயிரோடு வாழ வைத்தால் ஃபஹ்ஃபதுஹா, நீ என்னை பாதுகாப்பாயாக. கண்ணியத்திற்குரிய இரவில் தூங்குபவர் நிரந்தரமாக தூங்கிவிடலாம், இனி காலையில் அவர் எழுந்திருப்பார் என்ற எந்த உத்தரவாதமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த இன்னொரு துஆவிலே வருகிறது, ரப்பி கினி அஸாபக யௌம தபஅஸு இபாதக். தூங்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை மூன்று தடவை ஓதுவார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களை உயிர் கொடுத்து எழுப்பும் நாளிலே என்னை உன்னுடைய வேதனை விட்டு நீ பாதுகாப்பாயா. தூங்க போற நேரத்திற்கும் இந்த துஆவிற்கும் என்ன சம்பந்தம்? தூங்கக்கூடிய இந்த மனிதன் உயிர் கொடு காலை எழுந்திருப்பான் என்று எந்த உத்தரவாதமும் கிடையாது. நாளை ஆகிரத்திலே தான் அவனுடைய எழுப்புதல் ஆகிவிடக்கூடும். எனவே சொன்னார்கள், யா அல்லாஹ் நீ உன்னுடைய அடியார்களை உயிர் கொடுத்து எழுப்பும் அந்த நாளிலே என்னை நீ உன்னுடைய வேதனை விட்டு பாதுகாத்துக் கொள்வாயா. கண்ணியத்திற்குரிய இப்படியாக பல சந்தர்ப்பங்களிலே பல விதமான துஆக்களை சொல்லியிருந்தார்கள். காலையில் எழுந்தவுடன் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ரத்த அலைய ரூஹி, யா அல்லாஹ் என்னுடைய ரூஹை எனக்கு நீ திருப்பி கொடுத்தாய், உனக்கே நான் என்னுடைய நன்றியை நான் செலுத்துகிறேன், எல்லா புகழும் உனக்கே உரித்தாகட்டும்.
அதே போன்று எனக்கு உடலிலே நீ ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றாய். வஅதினலி பிதிக்ரி, உன்னை திக்ர் செய்வதற்கு எனக்கு நீ அனுமதி கொடுத்திருக்கின்றாய். யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியெல்லாம் இந்த உடலுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரை நோயுற்றிருக்கிறார் என்பதாக அறிந்து அவரை சுகம் விசாரிப்பதற்காக வேண்டி செல்கிறார். அந்த மனிதர் அந்த நோயினுடைய தாக்கத்தின் காரணமாக ஒரு பறவை குஞ்சு எப்படி நசுங்கி போய் சுருங்கி போயிருக்குமோ அது போன்று அவர் சுருங்கி போயிருந்தார். முஸ்லிம்களே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏதேனும் துஆ செய்தீரா? ஏன் இந்த அளவு ஒரு கஷ்டமான நிலைக்கு ஆளாகிவிட்டீர்கள்? ஏதும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தீர்களா? அவர் சொன்னார், ஆம். யா அல்லாஹ், இன் குன்த முஆத்திபி ஃபில் ஆகிரா, நாளை மறுமையிலே நீ என்னை தண்டிப்பதாக இருந்தால் ஃபஅஜிர்ஹு லீ ஃபித் துன்யா, அந்த தண்டனையை நீ எனக்கு உலகத்திலேயே தந்துவிடு என்பதாக நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தேன். என்ன கேட்க வேண்டும் என்று தெரியாமல் அவர் துஆ செய்து விட்டார். மறுமையில் நீ எனக்கு தண்டனை தருவதாக இருந்தால் அந்த தண்டனை நீ உலகிலேயே தந்துவிடு. அல்லாஹ் தஆலா அதனுடைய வெளிப்பாடாக அவருக்கு இப்படி ஒரு கடினமான நிலையை கொடுத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி நீங்கள் கேட்காதீர்கள். சலுல்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை கேளுங்கள். நீங்கள் இப்படி துஆ செய்யுங்கள், அல்லாஹும்ம ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா. யா அல்லாஹ், இம்மையிலும் எங்களுக்கு நீ ஹஸனாவை நன்மையை கொடு, மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை கொடு. நாம் எல்லாம் அதிகமாக ஓதக்கூடிய இந்த துஆ, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா. இந்த ஹஸனாவுக்கு பல விளக்கம் இருக்கின்றது. அதில் ஒரு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கின்றது. உலகிலே ஹசனா என்று சொன்னால் அல்லாஹுவை இபாதத் செய்வதற்கும் உடலிலே ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் கொடுப்பது, அல்லாஹ் உலகிலே அவனுக்கு ஹசனாவை கொடுப்பது. மறுமையிலே ஹசனாவை கொடுப்பது சிறந்ததை எங்களுக்கு கொடுப்பாயாக என்பதாக துஆ செய்கிறோமே, அந்த ஹசனாவுடைய விளக்கம் சொர்க்கத்தை கொடுப்பது, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து மன்னிப்பை கொடுக்கப்படுவது. கண்ணியத்திற்குரிய, எனவே உடலுடைய ஆரோக்கியம் மிக மிக முக்கியமான. ஆரோக்கியம் இருந்தால்தான் எந்த விஷயத்தையும் நாம் சரியான முறையில் செய்ய முடியும். ஒருவர் பட்டம் பதவிகளை பெற்றிருக்கின்றார், ஆனால் உடலிலே ஆரோக்கியம் இல்லை என்று சொன்னால் அதை கொண்டு எந்த பலனும் அவருக்கு கிடையாது. சொத்து செல்வங்கள் வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது, ஆனால் உடலில் அல்லாஹ் ஆரோக்கியத்தை எடுத்து விட்டார், அதை கொண்டு எந்த பலனையும் அவரால் அடைய முடியாது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஒரு பெரிய குறுங்கோளர் தான், ஆனாலும் கூட அவர் எங்கேனும் சென்றால் தன்னுடன் யாரேனும் சாப்பாட்டிற்கு துணைக்கு சேர்த்து அமர்ந்து கொள்வார். ஒரு தடவை மக்காவுக்கு வந்திருந்த சமயத்திலே ஒரு யாரேனும் ஒருவரை அழைத்து வர சொன்னார். காவலாளிகள் சென்று ஒரு கிராமப்புற அரபியை அழைத்து விட்டார்.
ஹஜ்ஜாஜ் சொன்னார், கையை கழுவிட்டு என்னுடன் சேர்ந்து சாப்பிடுங்கள். அவர் சொன்னார், நீங்கள் விருந்துக்கு அழைப்பதற்கு முன்னால் இன்னொருவன் உங்களை விட சங்கியமான ஒருவர் என்னை விருந்துக்கு அழைத்து விட்டார், நான் அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு விட்டேன். அந்த கிராமப்புறத்து அரபி சொன்னது ஹஜ்ஜாஜுக்கு விளங்கவில்லை. திரும்ப கேட்டார். சொன்னார்கள், அல்லாஹு தாலா என்னை நோன்பு பிடிக்க சொன்னான், நான் நோன்பு பிடித்து விட்டேன். அதாவது நபிலா நோன்புகள் பிடித்திருந்தார். ஹஜ்ஜாஜுக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. இந்த கடினமான உஷ்ணமான நாளிலே நீங்கள் நோன்பு நோக்கின்றீர்களா? அவர் சொன்னார், இதைவிட கஷ்டமான சூடான ஒரு நாள் வர இருக்கின்றது, அதிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு நான் இந்த நாளில் நோன்பு வைத்தேன். ஹஜ்ஜாஜ் சொன்னார், நீ இன்று இந்த நோன்பை விட்டுவிடு, நாளை ஒரு நாள் நீ அந்த நோன்பை பிடித்துக் கொள். அந்த கிராமப்புறத்து அரபி சொன்னார், நாளை உயிருடன் நான் இருப்பதற்கு நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்வீர்களா? ஹஜ்ஜாஜ் சொன்னார், இன்று நான் அழகான உணவுகளை சமைத்து வைத்திருக்கின்றேன், நீ இதனை உண்டால் பெரிய பாக்கியம் பெறுவாய். அந்த கிராமப்புறத்து அரபி சொன்னால், இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த உணவை சுவையாக ஆக்கியது உங்களுடைய சமையல்காரர் அல்ல, உங்களுக்கு அல்லாஹ் உடலிலே ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ஆரோக்கியம் இருக்க போய்தான் இந்த உணவுகள் எல்லாம் உங்களுக்கு சுவையாக தெரிகின்றது. எனவே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தை கேளுங்கள். கண்ணியத்திற்குரிய, உண்மையில் உடலில் ஆரோக்கியம் பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம். நாம் அதனை பாதுகாக்க வேண்டும். பாதுகாப்பதற்கு முதலில் அடிப்படையான விஷயம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த நியமத்திற்கு நாம் நன்றி செலுத்துவது. காலையில் எழுந்தவுடன் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ரத்த அலைய ரூஹி, என்னுடைய ரூஹை என்னுடைய உடலிலே திருப்பி கொடுத்தானே, என்னுடைய உடலிலே ஜசது என்னுடைய உடலிலே ஆரோக்கியத்தை கொடுத்தானே, அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்பதாக சொல்லி முதலாவதாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தன்மை நாம் உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே சொன்ன விஷயம் நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய வசனம். அல்லாஹ் யார் அல்லாஹுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்துவார்களோ அல்லாஹு தஆலா அந்த நியமத்துகளை அவருக்கு அதிகப்படுத்தி கொடுப்பான். எனவே முதல் விஷயம் அல்லாஹ் தந்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்துவது. கண்ணியத்திற்குரிய இரண்டாவதாக நம்முடைய உடலுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் விதத்திலே அதற்கு நோவினை தரக்கூடிய விஷயங்களை விட்டு நாம் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சமீப காலங்களிலே பல வகையான பல வகையான நோய்கள், நொடிகள், பல விஷயங்களை கேள்விப்படுகின்றோம். சில நோய்கள் நம்மை தேடி வருகின்றன, சில நோய்களை நாமவே சென்று தேடிக் கொள்கின்றோம். குறிப்பாக சொன்னால் இரவு நேரங்களிலே அதிக நேரங்கள் விழித்திருப்பது. இன்று எத்தனையோ வாலிபர்கள், எத்தனையோ இந்த இளைஞர்கள் அவர்கள் தங்களுடைய தொலைபேசிகளிலே இரவு நேரங்களை பாழ்படுத்துகின்றார்கள். தாங்களாக நோய்களை விலை கொடுத்து வாங்குகின்றார்கள். இரவு நேரங்களிலே தேவையில்லாமல் இது போன்ற அதிகமான நேரங்களை கழிப்பது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய ஒரு கேடு.
ஒருவருக்கு சுகர் இருக்கின்றது, இனிப்பு நீர். கண்ணியத்துக்குரிய ஒரு சில மருத்துவர்கள் சொல்லக்கூடிய மருந்துகளில் இது ஒரு முதல் மருந்து, நீங்கள் இரவு நேரத்தில் சீக்கிரமாக தூங்கிவிடுங்கள். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஹு நௌம கப்லஹா வல் கலாம பஅதஹா. ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இஷா தொழுகைக்கு முன்பதாக தூங்கி விடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். இஷா தொழுகைக்கு பிறகு தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருப்பதை வெறுத்தார்கள். தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்துக் கொள்வது, இரவிலே சீக்கிரமாக தூங்கி காலையிலே சீக்கிரமாக எழுந்து விடுவதுதான் நம்முடைய இஸ்லாமியர்களுடைய நடைமுறை. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு சரியான ஒரு வழிமுறை. எனவே ஆரோக்கியத்திற்கு தீங்கிழைக்கக்கூடிய விஷயங்களை விட்டு நாம் நம்மை தூரமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னும் சில நோய்களை நாம சென்று வாங்கிக் கொள்கின்றோம். அதில் முதல் தரத்தில் இருக்கக்கூடியது உம்முல் ஹபாயிஸ் என்று சொல்லக்கூடிய எல்லா நோய்களுக்கும் அச்சாணியாக இருக்கக்கூடிய போதை பொருட்களை விட்டும் நம்மை நாம் தூரமாக ஆக்கிக் கொள்வோம். கண்ணியத்திற்குரியே, விளங்கியோ விளங்காமலோ நண்பர்களுடைய சேர்க்கையினால் இன்று எத்தனை வாலிபர்களுடைய விஷயங்கள், நல்ல நல்ல குடும்பத்திலே உள்ள பிள்ளைகள் கூட நண்பர்களுடைய தகாத சகவாசத்தின் காரணமாக போதைகளுக்கு அடிமையாக ஆகி தங்களுடைய ஆரோக்கியத்தை அவர்கள் கெடுத்து விடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய இந்த வசனத்திற்கு ஹஜ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்துகளை, அருள் பாக்கியங்களை நிச்சயமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அதில் விளக்கமாக சொன்னார்கள், உடலுடைய ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிவாயத்தில் சொன்னார்கள், யக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்ஸ், ஐந்து விஷயங்களுக்கு முன்னால் ஐந்து விஷயங்களை நீங்கள் பாக்கியமாக கருதி கொள்ளுங்கள். அதில் ஒன்று சொன்னார்கள், சிஹ்ஹத்தக கபல மருதிக்க, உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை, அதிலே நோய் வருவதற்கு முன்னால் இந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பாக்கியமாக கருதி கொள்ளுங்கள். நோய் வந்த பிறகு நம்முடைய உள்ளம் ஆசைப்படும் ஒரு இரண்டு ரக்காத் தொழலாம் என்பதாக, ஆனால் நம்முடைய உடல் ஒத்துழைக்காது, உடல் அதற்கு ஈடு கொடுக்காது. நிம்மதியான முறையிலே தரையிலே அமர்ந்து முழுமையான முறையிலே அல்லாஹுக்கு முன்னால் தன்னுடைய நெற்றியை தரையில் வைத்து சஜிதா செய்து முழுமையான தொழுகையாக ஒரு இரண்டு ரக்காத்துகள் கூட தொழ முடியாத ஒரு நிலைமை வந்துவிடும். எனவே நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். அதே போன்று இன்று இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒரு தலையாய பிரச்சனை மோட்டார் சைக்கிள்களிலே, பைக்குகளிலே மிக அதிவேகமாக செல்வது. இது நாம் நம்மை நாமே விலை கொடுத்து நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் பறித்துக் கொள்வதற்கு இது சமம். இன்னும் சில உலமாக்களுடைய பத்துவாக்களிலே எழுதியிருக்கின்றார்கள், ஒருவர் அதிவேகமாக தெரிந்து கொண்டே செல்கின்றார், இது நமக்கு ஆபத்து என்று சொன்னால் இது தெரிந்து கொண்டே செய்தால் இது தற்கொலைக்கு சமமானது என்று எழுதுகின்றார்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் உடலிலே ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றார். இந்த ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். நோய் ஏற்பட்டால் அதற்கு சிகிச்சை செய்ய வேண்டும். சுன்னத்து அனுமதி இருக்கின்றது. சில சஹாபி ஒரு கிராமப்புற தலைவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே வந்து கேட்டார், அன்ன ததாவி யா ரசூலுல்லாஹ், நாங்கள் சிகிச்சை செய்து கொள்ளலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ததாவு, நீங்கள் சிகிச்சை செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எந்த நோயை ஏற்படுத்தினாலும் அதற்கு அவனே மருந்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றான். ஃபைன்னல்லாஹ லம் யதஅ தாஅன் இல்லா வதஅ லஹு தவாஅன், எல்லா நோய்களுக்கும் அல்லாஹ் தஆலா மருந்தையும் அவன் ஏற்படுத்தியிருக்கின்றான். எனவே நீங்கள் சிகிச்சை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். எனவே சிகிச்சை செய்வது கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது, அனுமதி இருக்கின்றது. ஒருவர் தக்வாவின் அடிப்படையிலே தானாக நானாக என்பதாக நினைத்துக் கொண்டு சிகிச்சை செய்யாமல் இருப்பதற்கு அனுமதி கிடையாது. ஆனால் அதே சமயம் ஒருவர் அல்லாஹ்வின் மீது உண்மையான யக்கீனை வைத்திருந்தார், அந்த உயர்ந்த தர்ஜாவிலே ஒருவர் இருந்தார், அதில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார். அது போன்று ஒருவர் இருந்தால் அவருக்கு அனுமதி இருக்கின்றது. பொதுவான நடைமுறை என்று சொன்னால் சிகிச்சை மேற்கொள்வதுதான் சுன்னத்தாக இருக்கின்றது. எனவே நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களை விட்டும் நாம் விலகிக் கொள்ள வேண்டும். சில அடிப்படையான முக்கியமான சில விஷயங்களை மட்டும் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். எனவே நம்முடைய ஆரோக்கியத்திற்கு நெருக்கடி தரக்கூடிய, இடையூறு தரக்கூடிய, ஊறு விளைவிக்கக்கூடிய எல்லா விதமான செயல்பாடுகளை விட்டு நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தந்த இந்த ஆயுளை வைத்துதான் நாம் நம்முடைய மறுமையை நாம் சரியாக்கிக் கொள்ள முடியும். இந்த உலகம் இல்லாமல் மறுமை என்பது கிடையாது. உலகம் இருந்தால்தான் நாளை மறுமையும் நமக்கு இருக்கும். எனக்கு உலகமே வேணாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் நான் சீக்கிரம் போறேன்னு ஏதாவது முடிவெடுத்தா இது தப்பு கூட. எனவே உலகம் வேண்டும், உலகம் இருக்கும், நாம் அதனை முறையாக பயன்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.